கதிரவனின் கனல் கொதிக்க உடல் பிரிந்த உயிராய் ஆவியெனப் பிரிகின்றேன். இடமிழந்து நிலம் பிரிந்து நீராவியாய் வேறு இடம் தேடுகிறேன். மறுபிறப்பென்பது மற்றவருக்கெல்லாம் கற்பனையில் காண்பீர்கள். மழை என்பது எனது மறுபிறப்பென்று அறிவீரா மானுடரே? மேகமாய்த் திரிகின்ற வேளையிலும் தாய்ப்பசுவை தூர வைத்து கட்டி வைத்த கன்று போல் நிலம் சேர நான் துடிக்கும் துடிப்பு அறிவீரா மானிடரே? கருப்பு நிறம் விருப்பத்திற்குரியது. ஏன் என்று தெரியுமா? அகிலத்திற்கும் உணவு தரும் உழவனை கேளீர். கருமை நிறம் கொண்ட கார்மேகம் அவனுக்கும் பயிருக்கும் மகிழ்ச்சி தரும் மானிடரே. வான் முதல் நிலம் வரை நான் பயணிக்கும் வேலை அடைக்கும் தாளுடைத்து வெளிப்படும் புன்கணீர் என்பது அறிவீரா மானிடரே? ஏரி குளம் அழித்தீர், இருப்பிடம் இழந்தேன். மரங்களை வெட்டினீர், மறுபிறப்பில் குறைந்தேன். வையத்திற்கு உணவு தரும் பயிர்களை வாழ்விக்கும் எண்ணம் கொண்டு நிலம் வந்தேன். ஆவியாக நான் சென்று நீராக திரும்பி வரும் வேளையிலே நான் இருந்த ஏரிகளை காணவில்லை. குளங்களில் இருப்பதோ குடியிருப்புகள். இப்போது நான் வடிப்பது கனமழை அல்ல, என் இருப்பிடம் காணவில்லை என்று நான் வடிக்கும் கண்ணீர் மழை. ஊடக நண்பர்களே, குடியிருப்புக்குள் மழை நீர் புகுந்தது. உங்கள் செய்தி மாற்றுங்கள். இருப்பிடம் தேடி குடியிருப்பு நுழைந்தது மழைநீர். மானிடரே, மன்றாடி வேண்டுகிறேன், மற்றுமொரு மறுபிறப்பில் என் ஏரிகளை எனக்கே தாருங்கள். கண்ணீர் மழையாக கேட்கின்றேன்.